ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நாட்டு கோவக்காயை வச்சு எப்படி கசப்பில்லாமல் டேஸ்ட்டாக நல்லா சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வறுவல் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது வந்து கொடியில் நம்ம ரோட் சைடில் கொடியில் படர்ந்துருக்கிற கோவக்காய் தாங்க. இது கசப்படிக்குங்க. நம்ம வந்து கடையில் வாங்குகிற கோவக்காய் வந்து கசப்படிக்காதுங்க நம்ம வீட்டில் போடுறது. இந்த கசப்பான கோவக்காய் வந்து கசப்பு இல்லாமல் எப்படி இப்போ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம பாவக்காய் வறுவலுக்கு எப்படி கட் பண்ணி எடுப்போமோ அது போல் நைஸாக இது போல் பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து விதைகள் வந்து இருக்குங்க. நம்ம அந்த கோவக்காயில் விதைகள் வந்து இருக்காதுங்க. இதில் விதைகள் இருக்குங்க. அது நறுக்கு நறுக்குன்னு இருக்குங்க. அதனால் இந்த கசப்பு போகிறக்காக வேண்டியும் இந்த விதைகளை நீக்கிறக்காக வேண்டியும் நம்ம கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்து நல்லா அலசுனோம்னா அந்த விதைகள்லாம் வெளியேறிடுங்க. இது போல் நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு நம்ம அலசி எடுத்துக்கலாங்க அந்த காயை மட்டும். பாருங்க, இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு காய் உடையாதுங்க. ஆனால் அதில் இருக்கிற விதைகள்லாம் நம்மளுக்கு வெளியேறிடுங்க. பாருங்கள், இது போல் நம்ம பிசைஞ்சிட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. இதை மேலால் நம்மளுக்கு காய் நிற்கிங்க. விதைகள்லாம் வந்து அடியில் போய் சேர்ந்துருங்க. இன்னொரு டைம் இதை அலசி நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், விதைகள் மட்டும் நம்மளுக்கு பிரிஞ்சு அடியில் போயிருங்க இந்த மாதிரி. பாருங்கள், திருப்பி இன்னொரு டைம் தண்ணி ஊற்றி இது போல் நம்ம அலசி எடுத்துக்கலாங்க. இருக்கிற 1-2 விதைகளும் நம்மளுக்கு வந்து இதுலேயே வந்துடுங்க. நம்மளுக்கு வீட்டில் வர்ற இந்த கசப்பில்லாத கோவக்காய் வந்து என்ன டேஸ்ட்டில் இருக்குதோ அதை விட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. என்ன இருந்தாலும் நாட்டு கோவக்காய்க்கும் நம்மளுக்கு காலேஜ் வித்துக்கும் சத்துக்கள் வந்து அதிகமாக தான் இருக்குங்க. சுவையும் வந்து அதிகமாக தான் இருக்குங்க. நம்மளுக்கு கண்ணு முன்னாடியே இருந்தாலும் இதெல்லாம் யூஸ் பண்ண தெரியறது இல்லைங்க நம்மளுக்கு. பாருங்கள், இது போல் 1-2 இருக்கிற விதையும் அதில் தங்கிருங்க. பாருங்கள், இது போல் நம்ம கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ எப்படி வறுவல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பொரியல் இப்போ அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க நம்மளுக்கு. இப்போது கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க.
கடுகு பொரிஞ்சது நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறோங்க, அதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது ரொம்பவெல்லாம் நம்மளுக்கு பொன்னிறமாவெல்லாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு இது போல் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதையும் கண்ணாடி பதத்துக்கு வந்துருங்க நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம இந்த கோவக்காய் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அதை அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் இந்த காயை விட மாட்டீங்க. இத்தனை நாளாக இது தெரியாமல் போச்சு நம்மளுக்கு, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குற இடத்துல எல்லாம் வேலியிலேருந்து பறிச்சுட்டு வந்துடுவீங்க. சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வயிற்றில் இருக்கிற கீரி பூச்சியெல்லாம் எடுக்குன்னு சொல்லுவாங்க. இது ஒரு துளியும் கூட கசப்பு இருக்காதுங்க. இது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. நாம் இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட நம்ம சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து நல்லா கால்சியம் எல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கால்சியம் அயனு கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண் ஒளி வந்து நல்லா வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது கலந்து விட்டு நம்ம நல்லா சிம்மில் ஃபுல் சிம்மில் வந்து அடுப்பை வச்சுட்டு தட்டு வச்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நம்ம மூடி வச்சு அப்பப்போ எடுத்து கலந்து விட்டு மூடி வைக்கலாங்க. பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்தில் 2 தடவை கலந்து விட்டுட்டு இது போல் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்லேயே வச்சிடணுங்க. நம்மளுக்கு இது போல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. பாரு, காய் எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக குழஞ்சி வர அளவுக்கு வெந்திருக்குங்க. கத்திரிக்காய் எப்படி குழஞ்சி வருமோ அந்த அளவுக்கு வெந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இது கொஞ்சம் கூட நம்மளுக்கு கசப்பில்லாமல் சேம் வந்து நம்ம அந்த காலேஜ் வித்து கசப்பில்லாத கோவக்காய் எப்படி வறுக்கிறோமோ அதே ஸ்டேஜில் தான் இருக்குங்குது. அதை விட சுவையாக இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றக்கு அது கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இது நல்லா நம்மளுக்கு சாப்பிட்றக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்தி அது கலந்து விட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சுவையான தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிடலாங்க. சுவையான கோவக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.